சோஸ்திர ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேவ பயத்தை குறித்து தொடர்ந்து பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம யாக்கோபுடைய பிரயாணத்தை தான் பார்க்க போகிறோம். யாக்கோபு தன்னுடைய மாமனாராகிய லாபான் வீட்டிலிருந்து கானான் தேசத்திற்கு கிளம்பி போகிறார். அப்போ அப்படி கிளம்பி போகும்போது கர்த்தர் தான் வந்து யாக்கோபு கிட்ட சொல்றாரு, நீ உன் தகப்பன் தேசத்திற்கு போ அப்படின்னு சொல்றார். அப்போ யாக்கோபு கானான் தேசத்துக்கு போக வேண்டியது தேவனுடைய திட்டம். ஏன்னா தேவனுடைய பிள்ளைகளை இஸ்ரவேல் அப்படிங்கிற கோத்திரத்தை தேவன் கானான் தேசத்துல உருவாக்கணும்னு ஆபிரகாமுக்கே அவர் வந்து வாக்கு கொடுத்த தேசம் அது. இருபது வருஷம் அவர் வந்து தன் மாமனாரோடு இருந்துட்டு அவர் கிளம்பி கானான் தேசத்துக்கு போறார். ஆனா அவர் போகிற வழியில எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெரிய பெரிய தடங்கள். முதல்ல மாமனாரே பின்னாடி துரத்திக்கிட்டு வர்றாரு. என்னுடைய சுரூபங்களை நீ எடுத்துட்டு போயிருப்ப, அப்படி எடுத்துட்டு போயிருக்க அப்படின்னா நீ உன் முழு படையும், அதாவது உன்னுடைய ஆடு மாடுகள், என் நான் கொடுத்த என்னுடைய பிள்ளைகள், அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாமே எனக்கு சொந்தம், நான் வந்து திரும்ப எடுத்துட்டு போயிடுவேன் அப்படிங்கிற அந்த மூர்க்கத்தோட வராரு. ஆனால் கடவுள் வந்து அவர் அவர் கனவுல வந்து தோன்றி யாக்கோபு ஒன்றும் செய்யக்கூடாதுங்கிறதுனால அவர் வந்து செக் பண்ணிட்டு திரும்ப போயிடுறார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏசா ஏசா நானூறு பேரோடு எதிர்கொண்டு வருகிறான்னு யாக்கோபுக்கு அறிவிக்கப்பட்ட உடனே யாக்கோபு ரொம்ப பயந்து அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் இரவு முழுவதும் கர்த்தர் சமூகத்தில் போராடி கர்த்தரோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயின்னு இஸ்ரவேலுங்கிற ஒரு பெயரை பெற்றுக்கொள்கிறார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தன் மகளாகிய தீனாள் விஷயத்துல அந்த எமோரியருடைய அந்த சீகேம் ஊரில் வந்து அவர் வந்து தங்கி இருக்கும்போது அந்த ஊராரில் இருக்கிறவங்க வந்து சொல்கிறாங்க, அந்த அந்த மகன் வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து இந்த ஊரில் பெண் கொள்ளுங்க, நீங்கள் எங்கே எந் இந்த இடத்துல தங்கி இருந்து உங்கள் மந்தைகளெல்லாம் நல்லா மேய்ங்க, இடம் விஸ்தாரமாக இருக்குது, நீங்கள் எங்களுடைய பெண்களை கொள்ளுங்க, நாங்கள் உங்களுடைய பெண்களை கொள்கிறோம், நம்ம சம்பந்தம் கலந்து ஒரு பெரிய ஜாதியாக மகா திரள் கூட்டமாக மாறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த காரியத்திற்கு மட்டும் யாக்கோபு சம்மதித்திருந்து இந்த காரியம் இசைவாக நடந்திருக்குமானா அவங்க கானான் தேசத்திற்கு போயிருக்கவே மாட்டாங்க. இந்த இடத்திலேயே தங்கியிருந்து இந்த புறஜாதியரோட கலந்து தேவனுடைய திட்டமே வழி மாறி போயிருக்கும். நீங்கள் வந்து ஆபிரகாம் எடுத்தீங்கன்னா ஆபிரகாமும் இப்படிதான். ஏன் நான் வந்து உன்னை அழைக்கிற கானான் தேசத்திற்கு வான்னு சொல்லும்போது ஆபிரகாம் தன்னுடைய தாய், தன்னுடைய தகப்பன், தன்னுடைய சகோதரருடைய பிள்ளை லோத்து எல்லாரோடையும் வந்து ஆரான் தேசத்திற்கு வருகிறார். அந்த ஆரான் தேசத்துல வந்து ரொம்ப நாள் குடியிருந்து அங்க வந்து வீடெல்லாம் கட்டி அங்க வந்து ஒரு பெரும் திரளா மாறுறாரு. அவர் தகப்பன் தேராகுடைய மரணத்திற்கு அப்புறமாகத்தான் அவங்க கானான் தேசத்திற்கே புறப்பட்டு வராங்க. அப்போ கர்த்தர் நமக்கு நியமித்த பாதையில எவ்வளவு தடங்கல்கள் வருது அப்படிங்கிறத யாக்கோபுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்கலாம். இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி ரெபேக்கா, அவருடைய மனைவி ரேச்சல் வந்து பிரசவத்துல தன்னுடைய ஜீவனை பறி கொடுத்து அவங்களையும் வர்ற வழியில அடக்கம் பண்ணி அதற்கப்புறம் தான் அவங்க கானான் தேசத்துக்கு போறாங்க. அப்போ எவ்வளவோ தடங்கல்கள் யாக்கோபு கானான் தேசத்திற்கு போறதற்கு. ஆனா இத்தனை தடங்கள்லையும் யாக்கோபு ஒண்ணுமே செய்யல. கர்த்தர் அவனை ஒரு குறைவில்லாமல் நடத்தி கொண்டே வருகிறார். ஆனா அந்த வந்த தடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிசாஸ்டர், ஒரு பெரிய போராட்டம். அதாவது அந்த போராட்டம் மேற்கொண்டுச்சு அப்படின்னா வழியே இல்லை, கானானுக்கு போகவே முடியாதுங்கிற சூழ்நிலையில யாக்கோபை ஒவ்வொரு இடத்திலும் தேவன் தப்புவிக்கிறத நம்ம பார்க்கலாம். நம்மளுக்கும் தேவன் ஒரு அழைப்பை வைத்து பரம கானானுக்கு நம்மளை அழைத்து கொண்டு போய்கொண்டே இருக்கிறார். அப்போ இந்த பிரயாணத்துல என்ன தடங்கள் வந்தாலும் அழைத்து கொண்டு போகிறவர் கர்த்தராக இருக்கும்போது, நாம் அவருக்கு பயந்து நடக்கும்போது நமக்கு எல்லாமே சமாதானம் தான். யாக்கோபை பார்த்தீங்கன்னா அவர் பயப்படாத ஒரு நபர் கூட வந்து இருக்கவே முடியாது. அண்ணனுக்கு பயம், அப்பாவுக்கு பயம், மாமனாருக்கு பயம், வர்ற வழியில இருக்கிற அந்த புறஜாதியாருக்கு பயம், பிள்ளைகளுக்கே பயம். ஏன்னா பிள்ளைகள் எந்த நேரத்துல என்ன செஞ்சிருவாங்கன்னு பிள்ளைகளை நினைச்சு கூட பயம். இத்தனை பயம் யாக்கோபுக்குள்ள இருந்தாலும் அவருக்குள்ள மேலோங்கி காணப்பட்டது தேவ பயம். அதனால கர்த்தர் அவரை ஒரு குறைவில்லாமல் நடத்தினார். இப்போ நம்மளுக்கும் ஒரு பாதையை வச்சிருக்கிறார் இல்லையா? நீங்க வந்து பரலோகத்தை பரலோக கானானை விடுங்க, நீங்க பூமியிலே போறதுக்கு கர்த்தர் ஒரு பாதையை வச்சிருக்கிறார் இல்லையா? என் பிள்ளை இந்தந்த வழியில போய் இந்தந்த காரியங்களை செய்து முடிவுல என் பிள்ளைக்கு இந்த ஸ்தானத்தை நான் வச்சிருப்பேன்னு கர்த்தர் உங்களுக்குன்னு ஒரு பாதையை வச்சிருக்கலாம். ஒருவேளை நீங்க வந்து ஒரு டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பாதையில போய்கிட்டு இருக்கலாம். இல்லை ஒரு ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணும்னு ஒரு பாதையில போகலாம். இல்லை ஒரு நல்ல பெரிய ஊழியர் ஆகணுங்கிற பாதையில போகலாம். இப்படி எந்த பாதையாக இருந்தாலும் இந்த கர்த்தர் நியமித்த பாதையில நீங்க போறதற்கு உங்களுக்கு அவ்வளவு தடங்கள் வரும். ஆனா இந்த எல்லா தடங்கல்களிலும் கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, இது கர்த்தர் நடத்துற பாதையான்னு செக் பண்ணிக்கோங்க. அதே சமயம் கர்த்தருக்கு பயந்து நீங்க நடந்தீங்கன்னா உங்களை சுற்றி வருகிற எந்த ஆபத்துக்கும் நீங்க பயப்பட வேண்டாம். அப்படிதான் கர்த்தர் பத்திரமாக யாக்கோபை கானான் தேசத்திற்கு போக வைத்தார். யாக்கோபை போல வாழ்க்கை ஃபுல்லா ட்ராஜடி உள்ள ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது. நம்ம வந்து யோபுவை தான் பார்ப்போம். யோபுவுக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் எல்லாம் மரிச்சு போவாங்க, சரீரத்துல எல்லாம் புண்ணு. இது வந்து அவங்களுக்கு அவருக்கு வந்து ஒரு செர்டைன் பீரியட்ல தான் நடந்தது, சில வருஷங்கள் தான் அவர் வாழ்க்கையில இருந்தது. ஆனா யாக்கோபுடைய வாழ்க்கை வாழ்நாளெல்லாம் போராட்டம். அவர் என்னைக்கு அந்த ஆசீர்வாதத்தை வந்து தன்னுடைய தகப்பன் கையில இருந்து வாங்கினாரோ அதுக்கப்புறம் அவர் வாழ்க்கையில மரணம் வரைக்கும் போராட்டம் தான். அவர் வந்து மாமனாரால் ஏமாற்றப்படுகிறது, பிள்ளைகளின் மாமனார்கிட்ட இருபது வருஷம் வந்து ஒரு வேலைக்காரனை போல எந்தவித ஒரு பெரிய சந்தோஷமும் அனுபவிக்காமல் இருந்தது. வர்ற வழியெல்லாம் போராட்டம். வந்து பார்த்தீங்கன்னா யோசேப்புடைய மரண செய்தி, அதற்கப்புறம் பஞ்சம், அதற்கப்புறம் எகிப்துன்னு அவர் வாழ்நாளில் அவ்வளவு ட்ராஜடி. இந்த பிரச்சனை முடிஞ்சிட்டுன்னு உட்கார முடியாத அளவுக்கு அடுத்த பிரச்சனை உள்ள மனிதர் யாருன்னா இந்த யாக்கோபு. அப்படிப்பட்ட யாக்கோபுக்கு நியமித்த பாதையவே தேவன் விடலையே. நம்மெல்லாம் யாக்கோபை விட மேன்மையாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம். அப்போ நம்ம இன்னும் தைரியமாக இருக்கணும். அந்த தைரியத்தை நம்ம வெளியே காட்டணும். ஆனால் என்றைக்கும் கர்த்தருக்குள்ளே நம்ம பயந்து நடக்கணும். அப்படி நடக்கும்போது நம்மளுடைய பிரயாணத்தையும் தேவன் ஆசீர்வதிப்பார். God bless you.